ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது டியூஸ்டே விலாக் தான். லேட்டாக அப்லோட் பண்ணிட்டேன். அன்றைக்கி சாம்பாரும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் பண்ணினேன். அப்புறம் எனக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக அன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்னென்னா, நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து ஹேர் பேக் போட்டுட்ருக்கோம். ஆனால் அது வந்து அவுட்டேக்காக எடுத்துகிட்ருக்கோம். இன்டேக்காகவும் கொடுத்தா தான் நமக்கு ஹேர் க்ரோத்து இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஏன்னா நம்ம ஹேர் பேக் போட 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 அந்த ஹேர் பேக்குக்கு நம்ம முடி வந்து பழகிருது. பழகுனோன்னா அது ஒரு அளவு தான், ஒரு குறைஞ்ச அளவு தான் நமக்கு சத்துக்கள் கிடைக்கும்போது அந்த முடி ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகுது. ஒரு நாளைக்கு ஒரு 10 முடி 20 முடி அந்த மாதிரி கொட்டுது, அது ஓகே. திக்னஸ்ஸு கொஞ்சம் கூடுது. ஆனால் இன்னுமே நமக்கு திக்னஸ் கூடணும், லென்த்து கூடணும் அப்படின்னா நம்ம இன்டேக்காகவும் சம் நியூட்ரியன்ஸ் கிடைக்கணும். அப்படிங்கிறதுக்காக நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, ஒவ்வொரு நாளும் என்னென்ன ஹேர் க்ரோத்துக்காக என்னென்ன ஃபுட்டெல்லாம் சேர்க்கலாம், என்னென்ன ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, கறிவேப்பிலை சாதம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ரொம்பலாம் நம்ம இதுக்குன்னு எனக்குன்னு போட்டு என்ன தனியாக பண்ண அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம கஷ்டப்படாமல் அதாவது நம்மளை நாமே மேக்கப் பண்ணி தான் நம்மளை நாமே அழகுபடுத்தணும், அதுதான் செல்ஃப் கேர் அப்படின்னு தப்பாக நினச்சிட்ருக்கோம். அது வந்து பியூட்டி கேர். ஹெல்த்து கேருங்கிறது வந்து நம்மளோட பாடிக்கும் ஹேருக்கும் இந்த மாதிரி நம்ம கொடுத்து தான் ஆகணும். நான் என்ன போடுறேன்னா, வத்தல், சீரகம், வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு போடனாலும் போடலாம். கடலைப்பருப்பு இல்லாதனால நான் நிலக்கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அப்புறம் புளி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் முழு மல்லியும் போடலாம், இல்லை அதனால் நான் வந்து இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வறுபட்ட பிறகு கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலை நல்லா அந்த வெக்கைக்கும் அந்த ஆயிலுக்கும் நல்லா படபடன்னு பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக நம்ம இட்லி பொடி திரிப்போம்ல, அந்த அளவுக்கு மையாக திரிச்சிடணும். பொடியாக திரிச்சிட்டோன்னு வைங்களேன். இதை வந்து நீங்கள் தனியாக பொடியாக அப்பப்போ எடுத்து ஸ்டோர் பண்ணி சோறு சுடுசோறில் போட்டும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் உடனே இன்ஸ்டண்ட்டாக அதை தாளிப்பீங்களா எப்பவும் போல், அந்த மாதிரி தாளித்து அந்த பொடியை போட்டு ஒயிட் ரைஸ் நம்ம சூடாகவும் போடலாம், ஆற வச்சும் போட்டு நல்லா உதிரியாக கிளறி விட்டு சாப்பிட்ணும். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு என் பெரிய பையன்கிட்ட சொல்லியிருந்தேன். அப்போ அவன் சொன்னான், கசக்குமோம்மா அப்படின்னா. இல்லை இல்லை கசக்காது அப்படின்னு. நானும் யோசிச்சுட்டே தான் நினச்சேன் எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அப்படின்ட்டு. சாப்பிட்டு பார்த்தேன். நம்ம எள்ளு பொடி எப்படி இருக்கும், இட்லி பொடி, அதை நம்ம சோறில் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்குது. காம்பவே இல்லை, நல்லா இருக்குது. இந்த குவான்டிட்டி அளவு வந்து போட்டால் ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். நான் எனக்கு மட்டும் விரவி வச்சுட்டு மற்ற பொடியை தனியாக வச்சுட்டேன். ஏன்னா வீட்டில் பசங்க அவங்க வீட்டுக்கு வரும்போது நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி டியூஸ்டேங்கிறதுனால எப்பவும் போல் பூக்கள் பறிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பொதுவாகவே ஃபேஸ் பேக்குங்கிறது வந்து ஹெல்த்தியான நலங்கு மாவு பொடிகள், மூலிகை பொடிகள் அந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பேக் போடுறதுமே ஒரு செல்ஃப் கேர் தான். ஆனால் அதை தாண்டி நம்ம க்ரீமு, ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக் இந்த மாதிரி போடுறது செல்ஃப் கேர்னு நிறைய பேர் தப்பாக நினச்சிட்ருக்காங்க. கிடையாது, அது பியூட்டி ஹேர். அது கண்டிப்பாக பண்ணணுமா பண்ண வேண்டாமாங்கிறது அது ஆப்ஷனல் தான். ஆனால் நம்ம உடம்புக்கு, ஃபேஸுக்கு, ஹேருக்கு இதெல்லாம் செல்ஃப் கேர் வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக நமக்குன்னு சமைச்சு சாப்பிடணும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம குழந்தைங்க வீட்டை பார்க்கணும், அதை பார்க்கணும்னு சொல்லி பொதுவாக எல்லாருக்கும் பண்ணுறத சாப்பிடும்போது நம்ம என்ன பிஃபோர் மேரேஜ் என்ன நினச்சிட்ருப்போம், எனக்கு எப்போவுமே முடி நிறையா தான்ப்பா, எனக்கு கழியவே கழியாதுன்னு நினச்சிட்ருப்போம் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக. அதுவே ஆஃப்டர் மேரேஜ், ஆஃப்டர் டெலிவரி அப்போ கழியும் போது எனக்கு கொஞ்சமாக தான் கழியுது, அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்குன்னு நினப்போம். அப்புறம் ரொம்ப கழிஞ்ச அப்புறம் தான் கண்ணு கட்டின அப்புறம் சூரிய நமஸ்காரங்க மாதிரி ஐயையோ போச்சு, திரும்ப எப்படி கொண்டு வரேன்னு நம்ம யோசிச்சு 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 அந்த ஸ்ட்ரெஸ்லேயே முடி வந்து வளராமல் போயிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.